அட்டகாசமான சுவையில் ஒரு side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கெலாம் அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்போ எங்கள் வீட்டில் செஞ்சாலுமே எல்லாருமே எக்ஸ்ட்ராவாக 2 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அடுத்ததாக ஒரு 7-8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாவை இது போல் உடச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறதால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இது போல் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மிதமான தீயில வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும்னு கிடையாதுங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கனாலே போதுமானது. அடுத்ததாக 2 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் உரிச்சிட்டு இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. நான் 3 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். எந்த கத்திரிக்காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும்னு கிடையாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கி விட்டிங்கனாலே போதும். இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ராவோ இல்லை கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் காயில் ஒட்டி வர அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு ஒரு 5 விசில் வரட்டுங்க. அப்போ தான் காய்கறி நல்லா வெந்து வரும் நம்மளுக்கு. இப்போ ஸ்டீம் இறங்குனதும் பாருங்கள், உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை ஒரு மத்து இல்லை இது போல் மேஷர் வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கனாலே போதும், நல்லா குழஞ்சி வந்துடுங்க.
அதிகபட்சம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். இதை ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி வீட்டில் கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்குது. நான் அதனால் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இதே போல் திக்கான கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். நான் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் தான் நம்மளுக்கு இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோ ருசியான ஒரு side dish recipe. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். Thank you friends.